நடைபெற்றது அந்த நிகழ்ச்சிக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் பத்திருக்கிறீர்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்கிறந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தயாரிப்பாளர் ராமச்சந்திரன் பேசும்போது அவர் எப்படிப்பட்ட குடும்பத்திலே இருந்து நடந்து வளர்ந்து இந்த வளர்ச்சியை அவர் எப்படி ஏற்படுத்திக் கொண்டார் என்பதற்கு மிக தெளிவாக அழகாக இங்கு படம் பிடித்து காமித்தார்கள் வாழ்க்கை நம்பிக்கைதான் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம் நம்பிக்கை நேர்மை இது இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் பாபி பாலச்சந்திரன் என்பதை அவர் பேசும்போது மிக அழகாக சொன்னார் நான் எதாவது பேசுவது இந்த சினிமா வந்திருக்கேன்னா எதை எடுத்தாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதை சிறப்பு விளங்க வேண்டும் அவரம் மாற வேண்டும் மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் நல்ல நோக்கம் என்பதை மிக அழகாக சொன்னார் அதே போலோஜா குடும்பத்தில் ஒருத்தர் பாபியை எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இணைந்திருக்காரு வந்து சிறந்த டைட்டில் அதாவது

தோங்குகிறார்கள் அவருக்கு என்னுடைய வாசுகள் இசையமைப்பாளர் பேசும்போது சொன்னாங்க இயற்கை படத்துக்கு பண்ணியிருக்கார் அப்படின்றது அவர் பேசும்போது தான் தெரிஞ்சுது அன்னை மீது எனக்கு தெரியும் என்ன பேசுவார் செய்வார்கள் சொன்னாங்க அவருக்கும் என்னுடைய பார்த்துகள் இந்த படத்தினுடைய மேனுக்கும் எடிட்டர் அண்டனிக்கும் மற்றும் ஆர்கர் ரைட்டர் இது சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியன்களுடைய வாழ்த்துக்கள் இதை வந்து நம்முடைய ஹீரோ ரெண்டு பேர் ரெண்டு பேரும் புரிந்து அதாவது இரண்டு ராடிலி இரட்டல் சலை இந்த படத்தில் இணைந்திருக்கிறார்கள் அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் நல்ல படமாக கருத்துள்ள படமாக மக்களுக்கு வாழ்த்துக்கள் இங்கே வந்து பாடகர் சொன்னார் வீரர்கள் அவர்கள் சொன்னார்கள் என்னும் அத்தகையம் பேசும்போது மிக அழகாக சொன்னார்கள் ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் அறங்கியை பற்றி சொல்லணும்னு சொன்னா அதாவது எல்லாருமே சொன்னாங்க அது மாதிரி வந்து அவர் வந்து பிசிக்க ரொம்ப கரெக்டா வச்சிருக்காரு அவருடைய உழைப்பு நம்பிக்கை ஹார்ட் ஒர்க்கு தான் அவர் இந்த அளவுக்கு வந்திருக்காரு இன்னும் அவர் கெட்ட வேண்டிய உயரம் இருக்கிறது அதை அவர் விளைய வேண்டும் வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி இது சம்பந்தப்பட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை பத்திரிகை நம்ப தொலைக்காட்சி நிர்வாகம் நன்றி புதையும் வெற்றி அடைய வேண்டும் வேண்டி கொண்டு விளை வருகிறேன் நன்றி மற்றும் சந்தோஷம் எல்லாருக்கும் எங்கள் பாபு பற்றி பேசுனாங்க பற்றி இது ஒரு எனக்கு ஒரு ஆன ஒரு படம் ஏன்னா இந்த கதை கிறிஸ் கிறிஸ்து திருக்குமரன்போதே எனக்கு வந்து பயங்கர எக்ஸைட்டிங் வந்து கேளு அப்படின்னும் போது ஐ நியூ தட் ஏதாவது இருந்தால் இருந்தா என்கிட்ட அனுப்புவாருன்னு எனக்கு தெரியும் அண்ட் ரெண்டு மூணுதான் முன்னாடி அனுப்புனாலே அதை நான் வந்து நான் கேட்கிறேன் சொன்னேன் அண்ட் கேட்டு கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம் ஏன்னா இப்போ இப்ப என்னோட பயணத்துல நான் எப்படி கதை கேட்பேன்னா ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து அது வந்து ஒரு ஆடியன்ஸை எக்ஸைட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் அதில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன் அதுக்கப்புறம் தான் என்னோட கதாபாத்திரத்தை நான் திங்க் பண்ணுவேன் அதே மாதிரி இந்த படம் ஃப்ரம் பிகினிங் டு ஆடியன்ஸை வந்து ஒர்க் பண்ணி வைக்கும் அண்ட் ஒரு ஒரு கனெக்ட் இருக்கும் ஆடியன்ஸ்கிட்ட அண்ட் ரெண்டாவது இதில் என்ன என்ன எக்ஸைட் பண்ண விஷயம் அப்புறம் டபுள் ஆக்ஷன் செகண்ட் டைம் பண்ணுறேன்

எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது எனக்கு ஒரு சேலஞ்ச் இன்னும் பிஷ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அது இன்னும் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் ஐம் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் திருக்குமரன் சார் ஏன்னா படம் ஆரம்பிக்க போகிறோம் அண்ட் அதுக்கான அந்த பிகினிங் ஸ்டேஜஸ்லேயே அவர் ஒர்க் பண்ணி என்கிட்ட அந்த காமிக்கிற அந்த விஷயம் சார் இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சார் அது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்த கூட அவர் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எக்ஸைட்டட் ஸோ நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமா கொடுக்கணும் என்னோட ஆசை ஸோ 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 ரியலி எக்ஸைட்டட் அண்ட் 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 தேங்க் யூ மச் ஹாப்பி பி வித் தேங்க்ஸ் ஸ்கிரிப்ட் இந்த ஒர்க் ஒர்க் பண்ணுற பண்ணுற எல்லாருக்கும் எல்லாருக்கும் இந்த படத்தில் ரெட்டத்தில் படத்தோட டைட்டில் படத்தோட பிகினிங்கே வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுல ஒர்க் பண்ற ஹீரோயின்ஸ் சிதி அண்ட் கான்யா அண்ட் பாலாஜி அண்ட் ஆல் தி ரெஸ்ட் ஆஃப் தி ஆக்டர்ஸ் அண்ட் எங்களோட க்ரூ மெம்பர்ஸ் ஆண்டனி சார் ஆல்வேஸ் என்விஎம் ஏன்னா இன்னைக்கும் என்ன இருந்தாலும் அந்த ரன்னிங் ஷாட் வந்து அவர் எடிட் பண்ண விதம் இன்னைக்கும் அது எல்லாருமே சார் அது வேற லெவல்ல பண்ணிருக்கீங்க சார் சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த இடத்துல அந்த டேபிள்ல ஆண்டனி சார் பண்ண ஒரு ஒரு மேஜிக் தான் என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் அங்கே பண்ணும் போது இட் ஒர்க்ஸ் அண்ட் இட் கனெக்ட்ஸ் வித் தி ஆடியன்ஸ் தேங்க்யூ ஆண்டனி சார் அண்ட் சாம் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் என்ன கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட அந்த இஸ் ஃபினாமினல் டேலண்ட் நிச்சயமாக இந்த படமும் அவருக்கு வந்து ஒரு நிறைய தீவிர இருக்கிற ஒரு படமாக இருக்கும்